Welcome viewers, வணக்கம். நாங்கள் Shri Murugan Sarees, R S Puram, Coimbatore. நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களுடன். இன்றைக்கி இப்போ பா பார்க்க போகிற சாரீ பார்த்தீங்கன்னா, இப்போது மேரேஜ் சீசனில் பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டுக்கு வந்து இங்கே பட்டு புடவை மாதிரி ஒரு லைட் வெயிட் ஐட்டத்தில் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு ரகங்களும் உங்களுக்கு காட்டுறேங்க. ர பா காட்ட போகிற ரகம் பார்த்தீங்கன்னா டான்ச்சை சில்க்குங்க. நல்ல இது ஆக்சுவலி மோஸ்ட் காம்படிட்டிவ் ஐட்டம் தான். பட் நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நெசவு அழுத்தமான அந்த குவாலிட்டி, ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், ட்ரெடிஷன் காம்பினேஷன், லைட் வெயிட்டுங்க, ஃபேன்சி கலர்ஸ். அந்த ட்ரெடிஷன்லேயே பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷன் கலர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேன்சி கலர்ஸ் மாதிரி அந்த ஷேடட் வந்து அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஆஃப் ஒயிட்டில் வந்து ப்ளூ பார்டர் வந்து antique zari border, short pallu, blouse பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்குங்க. ஷோல்டர் வச்சு காட்டுறேன் பாருங்க. மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேங்க, இப்போ இருக்கிற மேரேஜ் சிக்ஸு கிஃப்ட்டு கொடுக்குறக்கு அந்த பட்டு புடவை மாதிரி லுக்குங்க. அட் சேம் டைம் அந்த ஓவர் ட்ரெடிஷ்னாக இல்லாமல், ஓவர் ஜெரி ஜாஷ் இல்லாமல் லைட் வெயிட்டாக அந்த கொடுக்கக்கூடிய ரகம். ஸோ அது டிமாண்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட்டு காட்ட போகிறது பார்த்தீங்கன்னா green, actually parrot green with ப்ளூங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு எல்லாரும் ஒதுக்கக்கூடிய காம்பினேஷன்ஸ் வந்து அழகாக கொடுத்து மைல்டாக அந்த ஷேடு கொடுத்துங்க. இந்த பட்டு புடவை அந்த கான்ட்ராஸ்ட் பார்டர், ஷார்ட் பல்லு, ப்ளவுஸ் பீஸ். மறுபடியும் சொல்கிறாங்க லைட் வெயிட்டுங்க. நல்லா கிஃப்ட் பர்பஸுக்கும் நம்மள ஒரு டெம்பிள் எங்கேயாவது போகிறக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த லைட் வெயிட்டுங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும், ஈஸி மெயின்டெனன்ஸ். டான்சாய் சில்க் இதுக்கு பேருங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த காம்பினேஷன் பற்றி சொல்லவே வேண்டாம், சூப்பராக இருக்கும். மாம்பழ எல்லோ வித்துங்க, கான்ட்ராஸ்ட் க்ரீன் பார்டருங்க, அந்த ஆன்டிக் ஜரி பார்டர் கொடுத்துருக்குறாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹரிசான்டல் லைன்ஸ் கொஞ்சம் வந்து அந்த டிசைன் வந்து ஆக்சுவலி வந்து அந்த எல்லோ வந்து பிளைனாக இல்லாமல் உள்ளுக்குள்ளே அந்த நேரோ லைன்ஸ் கொடுக்கும்போது நல்லா கான்ட்ராஸ்ட் கொடுத்து கொடுக்கு. பல்லுங்க, blouse piece, contrast blouse piece. இது இந்த ப்ளவுஸ் பீஸ் போடலாம், நீங்கள் பிளைன் ப்ளவுஸ் பீஸ் போட்டாலும் அதுவும் நல்லாயிருக்கும். நல்ல அற்புதமான ஒரு டிவைன் காம்பினேஷன், லைட் வெயிட்டுங்க, ஈஸி மெயின்டெனன்ஸ். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். கிஃப்ட் பர்பஸ் பண்ணிக்கலாம், நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு காட்ட போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ட்ரெடிஷன் காம்பினேஷனும் காமிச்சிட்ருக்கிறேன்.
நம்ம பட்டு புடவை ஞாபகப்படுத்துது. அந்த ட்ரெடிஷ்னல் பட்டு வந்து டார்க் க்ரீனில் வந்து பிங்க்கு பார்த்தீங்கன்னா அந்த அழகாக இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த டார்க் க்ரீனில் லைட் க்ரீன் இந்த த்ரெட் ஒர்க் கொடுத்துங்க. அந்த டிசைன்ஸ் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டுதுங்க. எங்கேயுமே வந்து ஒரு ஒரு ஷார்ட் அவுட் பண்ணாமல் வந்து கிளியர் பிக்சராக கிடைக்குது. ஸோ கட்டுனாலும் அந்த பட்டு புடவை லுக்கு கிடைக்குங்க. முக்கியமாக அது வெயிட் இருக்காது. இது அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ வந்து இந்த மேரேஜ் சீசன் போகிறதுனால அந்த கிஃப்ட் ஐட்டம்ஸுக்கு வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். பட்ஜெட் ப்ரைஸ் ஓகேங்களா. நெக்ஸ்ட் காட்டப்பட்ட சாரி வந்து இந்த காம்பினேஷன் அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பிஸ்தா க்ரீனில் ப்ளூ பார்டருங்க. இது மெயினாக என்ன விஷயம் கேட்டிங்கன்னா அந்த சாரீ கலர் காம்பினேஷனோட அந்த ஜரி பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாரீ வந்து டோட்டலாக வந்து ஒரு நல்ல ஹைப் கொடுக்குது. ரொம்ப முக்கியமான விஷயம். ஷார்ட் பல்லு, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ரொம்ப அந்த பல்லுவில் என்ன ஜக்கார்ட் டிசைன் வந்திருக்கோ அதே வந்து ப்ளவுஸ் பீஸில் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. அதாவது இந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு தேடும்போது கிடைக்காது. நம்ம அந்த மாதிரி நல்ல காம்பினேஷன் நீட்டாக இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ரேஞ்ச் தாங்க. நெக்ஸ்ட்டு காட்ட போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம பட்டுப்புடவை காம்பினேஷன் தான். இது ரெகுலராக வந்து டபுள் கலர் ஷார்ட் கலருங்க, எல்லோ வார்ப்புங்க, பிங்க்கு வந்து வெப்ட்டுங்க, பார்டர் வந்து க்ரீன். அந்த ஒன்றுக்கு ஒன்று வந்து அந்த ஷார்ட் கலரை வந்து கொடுத்துங்க. அந்த உள்ளுக்குள்ளே புட்டா பார்த்தீங்கன்னா அது பிங்க்கு கொடுத்துருக்காங்க. அதை கான்ட்ராஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த க்ரீனுங்க. அழகான வந்து ஜரி பார்டர் வந்து ரொம்ப வந்து எல்லோயிஷ் இல்லாமல் அளவாக கொடுத்துருக்குறாங்க. நீட்டாக இருக்குது. ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள், சாரி பல்லு பாருங்கள், ஷார்ட் பல்லு. ப்ளவுஸ் பீஸ் ரொம்ப டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ஷோல்டர் வச்சு காட்டுறேன் பாருங்கள். நம்ம என்னதான் வந்து நிறைய fancy colours fancy saree use பண்ணாலும் அந்த ட்ரெடிஷன் கலர்ஸ் பார்க்கும்போது அதுக்கு ஒரு தனி ஒரு டாட் வைக்க வேண்டியது இருக்குது. பார்க்கவே ஒரு சந்தோஷமாக அந்த ஃபெஸ்டிவ் மூட், அந்த நம்மளோட ட்ரெடிஷன் இல்லைங்களா. ஹலோ வியூவர்ஸ், நான் காமிச்ச சாரியில் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் பிடிச்சிருந்த சாரியை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க, கீழே இருக்க நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா இதுக்கு கரஸ்பாண்டிங்காக வேறு என்ன வேணும்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு ஒரு ரகமாக இருந்தாலும் ரகத்துக்கு வந்து தனியாக தெளிவான தகவல் கொடுத்துங்க, உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேங்க. நீங்களும் வந்து என்ன வேணுங்கிறது கரெக்டாக மென்ஷன் பண்ணுங்க. அப்போ தான் வந்து குயிக்காக சர்வீஸ் பண்ண முடியும். நீங்கள் குழப்புனீங்கன்னா நாங்களும் குழம்பிருக்குங்க. Thanks for வாட்சிங்.